என் அன்பார்ந்தவர்களே, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சிங்கப்பூர்லேருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணார். அவர் என்ன சொன்னார், சார் நான் சிங்கப்பூரில் இருக்கேன், நான் மதுரையை சேர்ந்தவர், எங்கள் வீட்டம்மா மதுரையில் இருக்காங்க, ரெண்டு குழந்தைகள் எனக்கு. எனக்கு ஒரே ஒரு சந்தேகங்க, நாங்கள் சரியாக படிக்கலை, நானோ எங்கள் மிஸ்ஸஸோ நாங்கள்லாம் எட்டாம் கிளாஸ் பத்தாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கோம். எங்கள் பசங்க ரெண்டு பேரையும் நான் டாக்டராக ஆக்கணும்னு நான் விருப்பப்படுறேன் சார். நாங்கள் படிக்காதது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குமான்னு கேட்குறாரு. அதுக்காகத்தான் இந்த வீடியோ போடுறேன். அவர்கிட்ட சொன்னேன், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஒரு வீடியோ போடுறேன் சார், அதை பாருங்கன்னுட்டு. Please understand, there is no link between the parents' education and children education. See, the biological factors could decide our height. அப்பாவுடைய கலரு, அம்மா கலர் வரலாம், அவங்க ஃபேஷியல் பேட்டர்ன் வரலாம், ஒசரமாக இருக்காங்களா குட்டையாக இருக்காங்களா, இதெல்லாம் வந்து அந்த ஜெனட்டிக் ஃபேக்டர்ஸ். பட் படிப்புன்றது ஜெனட்டிக் ஃபேக்டர் இல்லை. நான் பல பேர்கிட்ட சொல்லியிருக்கேன். எங்கள் அம்மா எட்டாம் கிளாஸ் தான் படித்தாங்க, நாங்கள் எட்டு பேர். அவங்க எட்டாம் கிளாஸ் படித்தது எந்த விதத்துலையுமே எங்களுக்கு தடையாக இல்லை. எங்கள் எல்லாம் நல்லா வளர்த்தாங்க. தினம் வந்த உடனே எங்கள் ஸ்கூலில் என்ன நடந்தது எல்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் விட்டுருங்களேன். நான் ஒரு லிஸ்ட்டை எழுதினேன் நம்ம நண்பர் சிங்கப்பூர் நண்பருக்கு சொல்கிறதுக்காக. பெரிய பெரிய ஆட்கள்லாம் உங்களுக்கெல்லாம் தெரியும். ஸ்ரீனிவாச ராமானுஜம் மேத்தமேட்டிஷியன், அவர் ஃபார்மல் எஜுகேஷனே கிடையாது. அவருக்கு என்னவோ அந்த கணக்கு மேலே ஒரு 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 ஈர்ப்பு வந்துச்சு, தானாக படித்தார். இன்றைக்கி உலகத்திலேயே சிறந்த மேத்தமேட்டிஷியன் யாருன்னா நம்ம ஊர் சீனிவாச ராமானுஜம். ஒன்று ஒன்றா சொல்லிட்டே வரேன். ஹென்ரி ஃபோர்டு உங்களுக்கு தெரியும், ஃபோர்டு காரெல்லாம் போது பாருங்கள். அந்த ஹென்ரி ஃபோர்டு படிக்கலை, ஸ்கூல் கூட படிக்கலை. ராக்ஃபெல்லர் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஜான் ராக்ஃபெல்லர், அவரும் ஸ்கூலை தாண்டலை. ஆனால் உலகத்திலேயே பெரிய பணக்காரனாகி காமிச்சார். ரைட் பிரதர்ஸ் ஏரோப்ளேனை கண்டுபிடிச்சவர், ரெண்டு பேரும் ஹை ஸ்கூலில் தாண்டலை. எப்படி கண்டுபிடிச்சாங்க? எப்படி அவங்களால முடிஞ்சது? ஆர்வம் காரணமாக. மார்க் ட்வெயின், நீங்கள் போய் கூகுள் சர்ச் பண்ணி பாருங்கள், பெரிய ஆத்தர், ஸ்கூலை தாண்டலை. Benjamin Franklin, Declaration of American Independence, அதை சார்ட்டரை எழுதினவரில் ஒருத்தர் பெஞ்சமின் ஃப்ராங்க்லின், ரொம்ப படிக்கலை. மைக்கேல் ஃபேரடே எலக்ட்ரோ மேக்னட்டிசம் கண்டுபிடிச்சவர், அவர் படிக்கலை, ஒரு புக் பைண்டர்னு வேலை பார்க்குறாரு. பைண்டிங்கு நிறைய புக்கெல்லாம் வரும். அந்த பைண்டிங் வர புக்கை படிக்கிறாரு. படிக்கிறதுல அவன் அந்த சயின்ஸ் ஃபேக்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. அவர் பெரிய ஆளாகி எலக்ட்ரோ மேக்னட்டிசத்தை கண்டுபிடிக்கிறார். நான் எதுக்காக இந்த லிஸ்ட் கொடுக்குறேன் அப்படின்னா, நாம் நினைக்கக்கூடாது நான் படிக்கலை, எங்கள் பையன் அதனால் படிக்காமல் போயிடுவாரோ. படிப்புன்றது வீட்டில் நிறைய படித்தவங்க தான் வரணும், இதிலேருந்து நம்ம வெளியில் வரணும். எனக்கு தெரிஞ்சு பல வீடுகளில் சாதாரணமாக eighth standard, ninth standard, tenth standard தான் படிச்சிருப்பாங்க. அவங்க வீட்டு குழந்தைகளெல்லாம் இன்றைக்கி பெரிய பெரிய படிப்புகள்லாம் படிச்சுட்டு பெரிய இடங்கள் எல்லாம் இருக்காங்க. அதே மாதிரி நல்லா படித்தவங்க, மெத்த படித்தவங்க, பெரிய பெரிய I A S officers, doctors, engineers, lawyers, அவங்க வீட்டு பசங்க சரியாக படிக்காமல் கஷ்டத்தில் இருக்காங்க. கண் கூட நாங்கள் பார்க்குறோம். அப்போது எது முக்கியம் அப்படின்னா, படிப்பு இருந்தால் தான் குழந்தைகள் படிப்பாங்கன்றது அல்ல. படிப்புக்கு முக்கியமான ஒரு காரணம் வளர்ப்பு. வளர்ப்பு, அந்த வளர்ப்பு இங்கிலீஷில் அப்ரிங்கிங்னு சொல்லுவாங்க. அந்த அப்ரிங்கிங் தினம் குழந்தைகளோட பழகணும். சாயந்தரம் நாலரை மணி குழந்தைகள் வராங்களா, அவங்களோட உட்காந்து பேசணும். இன்னைக்கு என்ன நடந்தது ஸ்கூலில், ஹோம்ஒர்க் எதாவது கொடுத்தாங்களா சொல்லு, எதனா ஹெல்ப் பண்ணலாமா அம்மா உனக்கு, இன்றைக்கி என்ன நடந்தது பள்ளிக்கூடத்தில், தினம் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் மாதத்துக்கு ஒரு தடவை போய் ஸ்கூலில் போய் பார்க்கறது. இந்த கனெக்ஷனே இப்போ இல்லாமல் போயிட்டுருக்கு. எதனாலன்னா Facebook, Instagram, smart phone, television, cinema, இதெல்லாம் வந்ததுனால என்ன ஆகிடுது, இந்த ஃபேமிலி கனெக்ஷனே போயிடுச்சு. இந்த ஃபேமிலி கனெக்ஷனோட இருந்து குழந்தைகளை நல்லா பழகி அவங்களுக்கு நல்லபடியாக வளர்த்தாலே போதும், படிப்பு தானாக வரும். எனவே என்னுடைய சிங்கப்பூர் நண்பருக்கு மட்டுமல்ல, இது எல்லாருக்கும் சொல்ல விரும்புகிறேன், நீங்கள் அதிகமாக படிச்சிருக்கணுன்றது அவசியமே இல்லை. ஆனால் எந்த படிப்பு உங்களுக்கு வேணும்னா பெற்றோர் கல்வி இயக்கம், பேரண்டல் எஜுகேஷன், அதுக்காகத்தான் இந்த பெற்றோர் கல்வி இயக்கத்தை கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக நடத்திட்டு வரோம் நானும் ராதா மேடமும். இந்த வீடியோலாம் பார்த்துட்டே வாங்க. அதை வந்து நீங்கள் யூடியூப்லேயும் பார்க்கலாம், ஃபேஸ்புக்லேயும் பார்க்கலாம். யூடியூப்பில் பார்த்தா என்ன அட்வான்டேஜு உங்களுக்கு அப்படின்னா, அந்த பிளேலிஸ்ட்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி எடுத்து ப படிக்கலாம். சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் அதில் நான் போய் போட்டுகிட்டே வரேன். உங்களுக்கு ஏதாவது இது போன்ற சந்தேகங்கள் இருக்குதா, மேலே ஒரு நம்பர் போகுது, அந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் அனுப்புங்க. ஃபோன் பண்ண வேணாம், வாட்ஸ்அப் அனுப்புங்க. இது போன்ற கேள்விகளுக்கு எங்களால் ஆன ஒரு விளக்கத்தை கொடுக்கறது நான் தயாராக இருக்கோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தான்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.